நம்ம குழந்தைங்கள பெற்றோர்கள் தயவு செய்து என்ஜினியரிங்கை நோக்கி மட்டுமே தள்ளாதீங்க. குழந்தைங்கள அவங்களுக்கு இன்ஜினியரிங் வேண்டாம் அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணால் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் எடுக்கலாம். ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் எடுத்தால் ஒன்றும் மட்டம் கிடையாது. ஏன்னா இங்கேயும் எல்லா ரெக்ரூட்மெண்ட்ஸும் கடந்த 2-3 வருஷங்களாகவே எல்லா எம்என்சி கம்பெனிஸும் they have started recruiting. அப்போது இந்த ஒரு என்ஜினியரிங் எடுக்காத குழந்தைக்கு ஒரு பிளான் பி இருக்கட்டும். எந்த ஸ்டடீஸாக இருந்தாலும், எந்த கரியர் நோக்கி அவங்க ஓடினாலும் ஒரு பிளான் பி வச்சுக்க சொல்லுங்க. அதுக்கு நம்ம பேரண்ட்ஸ் சப்போர்ட்டிவாக இருக்கணும் அவங்களுக்கு. ஸோ அப்போ இன்ஜினியரிங் முடியலையா, கட் ஆஃப் பத்தலையா, that's okay. நம்ம பிஎஸ்சியில் நிறைய கோர்சஸ் இருக்குது, பிகாமில் நிறைய கோர்சஸ் இருக்குது. ஸோ அப்போது மேனேஜ்மெண்ட் ஆகட்டும், மேனேஜ்மெண்ட் கோர்சஸ் ஆகட்டும், சயின்ஸ் கோர்சஸ் ஆகட்டும், எந்த கோர்சஸாக இருந்தாலுமே as she said, computer science இல்லாத, அதோட இன்டர்வென்ஷன் இல்லாத ஃபீல்டு அப்படின்றது எதுவுமே கிடையாது. Even it is a BA Tamil, BA English literature, பேசிக்காக அந்த குழந்தைங்களுக்கு ஒரு எம்எஸ் ஆஃபீஸாவது கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும். எம்எஸ் வேர்டில் ஆக்சஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும், ஒரு பிபிடி போட தெரிஞ்சிருக்கணும், ஒரு எக்ஸல் போட தெரிஞ்சிருக்கணும். இந்த பேசிக் கம்ப்யூட்டர் ஸ்கில்ஸாவது இருக்கணும் எந்த கோர்ஸ் எடுத்தாலுமே. ஸோ அப்போது ஒரு குழந்தைக்கு எந்த கரியரை நோக்கி ஓடுனாலும் பிளான் பி கட்டாயம் வச்சுக்க சொல்லுங்க. அந்த பிளான் பியில் உள்ள போய் அவங்க அதுல ஃபெயிலியர் ஆனாலும் சறுக்குனாலும் let it be, பேரண்ட்ஸா நாங்க பின்னாடி நிக்கிறோம் கண்ணா, கவலைப்படாத, அந்த தைரியத்தை அந்த பசங்களுக்கு கொடுங்க.